ஸ்ரீ நந்தீஸ்வரர் ஞானபீட நிறுவனர் சுவாமி சித்தகுருஜி அருளிய நந்தி ஜீவநாடி அற்புதங்கள் பகுதி ஆறு. கோளறு பதிகம் நந்தீஸ்வரர் வழி.
நமது சமயக்குறவர்கள் நான்கு நாயன்மார்களும் பாடி வைத்துள்ள தேவார திருவாசகங்களான பதிகங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. ஒவ்வொரு பதிகங்களும் இறைவன் மேல் பக்தி மேலோங்க பாடப்பட்டதுடன் அவற்றை பாடும்போதும் பல அற்புதங்கள் நிகழ்ந்துள்ளன. நமது சைவ சமயத்தின் தூண்களான அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், மாணிக்கவாசகர் நால்வரும் சைவ நெறி தழைக்கவும் பல துயரங்கள் தீரவும் மக்கள் நல்வாழ்வு வாழவும் வழிகாட்டியவர்களாவார்கள். அவர்கள் பாடியுள்ள செய்யுட்கள் இன்றும் நம்மை பக்தி நெறியில் ஊக்குவிப்பதோடு இறைவனின் பேரருளால் நமது பல கர்ம வினைகளை களைந்து வாழ்வில் மேலான உயர்வை தரவல்லவையாகவும் அமைந்துள்ளன. கோள்களால் ஊழ்வினையால் வரும் துயரை நீக்கி ஒரு குடும்பத்தை மிக்க மகிழ்ச்சியுடன் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் கோளறு பதிகம் என்ற தெய்வீக பொக்கிஷமான தேவாரத்தினால் நடந்த மகிமை பற்றியும் அதனை எடுத்துரைத்து வழிகாட்டிய நந்தீஸ்வரரின் கருணை பற்றியும் இப்போது கூறுகிறேன். ஒரு காலை பொழுதில் மேல்நாட்டு நாகரிக பாணியில் உடையணிந்த ஒரு இளம் பெண்ணும் சுமார் ஐம்பது வயது மதிக்கத்தக்க அப்பெண்ணின் தாயாரும் ஜீவநாடி பார்க்க என்னிடம் வந்திருந்தனர். பார்த்தால் இருவரும் படித்தவர் போல் தோன்றியது. அவர்கள் என்னிடம் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டனர். குருஜி, நாங்கள் பெங்களூர்ல இருந்து வர்றோம். இது எனது ஒரே மகள். அமெரிக்காவில் ஒரு தகவல் தொழில்நுட்ப கம்பெனியில் பெரிய வேலையில் இருக்காங்க. கல்யாணமாகி ஒன்றரை வருஷமா மாப்பிள்ளையும் அமெரிக்காவில் தான் இதே போல வேலையில் இருக்கிறார். ஆனால் கடந்த ஆறு மாசமா ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரே பிரச்சனை. என்ன பண்ணியும் சரியாக மாட்டேங்குது. பொண்ணு இங்கே வந்துட்டா, வந்து மூணு மாசம் ஆகுது. இவங்களை ஒன்னா சேர்த்து வாழ நந்தீஸ்வரர் தான் வழிகாட்டணும். ஐயா, நாங்களெல்லாம் நல்ல பக்தியுள்ள குடும்பம்தான். ஆனா ஏனோ என் பெண்ணுக்கு இந்த மாதிரி சோதனையாச்சு என்று வேதனையுடன் கூறினார். அப்பெண், குருஜி, எனக்கு இருபத்தஞ்சு வயசாகுது. அம்மா சொன்னது போல் அமெரிக்காவில் தான் வேலையில் இருக்கேன். அவரும் அங்கதான் என் கூட வேலை பார்க்கிறார். ஆனால் கடந்த ஆறு மாசமா எங்களுக்குள்ள காரணம் இல்லாம சண்டை தினம் வருது. என்ன பண்ணினாலும் ஏதோ பிரச்சனை வந்துட்டே இருக்கு. ஒண்ணுமே புரியல என்று கண் கலங்கினார். கவலைப்படாதீங்க, நந்தீஸ்வரர் வழிகாட்டுவார் என்று பிரார்த்தனை செய்து ஜீவநாடியை படிக்க ஆரம்பித்தேன்.
இப்பெண்ணிற்கு அஷ்டமச்சனியின் கடைசி பகுதி இது. பல பழைய கர்ம வினைகள் குடும்ப நிம்மதியை கெடுக்குது என்று ஜீவநாடி மூலம் பதிலளித்துவிட்டு இன்னும் ஆறு மாத காலத்தில் சில பிரார்த்தனைகள் மூலம் சரியாகிவிடும் என்று சொல்லி தீர்வையும் கூறினார் நந்தீஸ்வரர். நம் ஞானசம்பந்த பெருமான் பாடிய கோளறு பதிகத்தை தினமும் காலை மாலை வீட்டில் விளக்கேற்றி ஒன்பது முறை நாற்பத்தி எட்டு நாட்கள் பாடி வர வேண்டும் என்று நந்தியம்பெருமாள் உரைத்தார். ஏனெனில் பலருக்கு பரிகாரங்களில் ஆலயங்கள் சென்று வழிபட வேண்டி வருவதுதான் வழக்கம். ஆனால் இப்பெண்ணுக்கு மிக சுலபமாக இப்பதிகத்தை பாடி வர கூறியுள்ளாரே என்று எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் எவரெவருடைய கர்மா எப்படி அழியும் என்பது அவருக்குத்தானே தெரியும். இதில் வியப்படைய ஒன்றுமில்லை. விபரத்தை கூறி அவர்களை அனுப்பி வைத்தேன். அவர்களும் மிக சுலபமான பரிகாரமாச்சே என சந்தோஷமாக சென்றனர். பின்பு மூன்று மாதங்கள் கழித்து பெங்களூரிலிருந்து அந்த பெண்ணின் தாயார் என்னை அலைபேசியில் தொடர்பு கொண்டு, ஐயா, நீங்க ஜீவநாடியில் சொன்னது போல நாற்பத்தி எட்டு நாள் கோளறு பதிகத்தை நானும் பெண்ணுமாக சிரத்தையாக பாடிச்சு படிச்சுட்டு வந்தோம். என்ன ஆச்சரியம், மாப்பிள்ளை போன வாரம் இங்க வந்துட்டாரு. நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு புலம்பி என் பெண்ணை கையோட அழைச்சிட்டு அடுத்த வாரமே அமெரிக்கா கிளம்பிட்டாரு. இப்போது ரெண்டு பேரும் முன்னதையும் விட ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எல்லாம் நந்தீஸ்வரர் அருள் தான். அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுங்க குருஜி என்று ஆனந்த கண்ணீர் மல்கி கம்மிய குரலில் பேசினார். உங்க பெண்ணும் மாப்பிளையும் நல்ல சந்தோஷமாக வாழ அண்ணாமலையார் ஆசியும் நந்தீஸ்வரர் ஆசியும் கிடைக்கட்டும் என்று கூறி வாழ்த்தினேன். நமக்கு நம் முன்னோர்கள் கொடுத்த பொக்கிஷங்களில் திருமுறையும் ஒரு பெரிய கொடையாகும். இதனை பாராயணம் செய்து வருவதால் வாழ்வில் பல நலன்கள் ஏற்படும் என்பது மேற்கண்ட நிகழ்வின் மூலம் நிச்சயமாய் உணர முடிகின்றது. ஓம் நம சிவாய. ஓம் நந்தீஸ்வராய.